Pandian Store சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப thangamayil கூட நம்மலாம் ஒன்னா சேர்ந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க meena வும் நம்ம raaji யும் முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க கூட அவங்களுக்கு செட் ஆகல இல்லையா, அதனால அவங்க கூட சேர்ந்து போனா நல்லாவே இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ இங்க meena வும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே டைம்ல raaji யும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. மறுநாள் காலையில வந்து pandiyan மாமா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு பேருக்கும் லீவ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா raaji இருந்துக்கிட்டு நான் இப்பதான் கோச்சிங் கிளாஸ்ல சேர்ந்திருக்கேன், அதனால எனக்கு உடனடியெல்லாம் லீவு கிடைக்காது அப்படின்னு ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி meena வும் வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த வருஷத்துக்கான லீவெல்லாம் போட்டுட்டேன், இதுக்கப்புறம் மேற்கொண்டு எனக்கு எந்த லீவும் கொடுக்க மாட்டாங்க, அதனால என்னாலையும் வந்து ஹனிமூன் போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஏற்கனவே thangamayil தனியாக தான் போகணும் saravanan ஓட அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால நம்ம thangamayil க்கு சந்தோஷமா தான் இருக்கும். அதே டைம்ல saravanan உக்கு தான் ரொம்பவுமே வருத்தமா இருக்கும். மேபி வந்து யாருமே இப்ப ஹனிமூன் போக மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் எப்ப லீவ் கிடைக்குதோ அப்போ போகலாம் அப்படின்னு pandiyan முடிவு எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.